ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளுங்க. அதுவும் இந்த நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் அதே போல் ஆனி மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி நாள் அப்படின்றதுனால இந்த நாள் ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமி நாள பெண்கள் விரதம் இருப்பது உங்க வாழ்க்கைக்கு ஒரு பல மடங்கு பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஆனி மாத பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா பெண்கள் இருக்கக்கூடிய நோன்பு பார்த்தீங்கன்னா சாவித்ரி விரதம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த சாவித்ரி விரதம் நோன்பை எப்படி இருக்கணும், எந்த மாதிரி முறையில் வழிபாட்டு முறையை மேற்கொள்ளணும் அப்படின்னு எந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் இந்த சாவித்திரி விரதம் நோம்போட முக்கியத்துவம் என்ன, என்ன மாதிரி பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பயனுள்ள வீடியோவாக உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இந்த ஆனி மாத பௌர்ணமி நாள நீங்கள் இருக்கக்கூடிய அந்த விரதம் பார்த்தீங்கன்னா சாவித்திரி விரதம் அப்படின்னு சொல்லலாங்க. சாவித்திரி விரதம் அப்படின்னா என்னென்னு முதல்ல தெரிந்து கொள்ளலாம். யமனிடம் இருந்து கணவரின் உயிரை மீட்ட சாவித்திரியின் கதை பார்த்தீங்கன்னா பல பேருக்கு தெரிந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கணவரோட நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் செழிப்புடன் வாழ்வதற்கு பெண்கள் இருக்கக்கூடிய விரதங்களில் இந்த விரதமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த விரதத்தை தான் சாவித்திரி விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாட்களில் குடும்பங்கள் ஒன்று கூடி கொண்டாடும் திருவிழாக்கள் நடைபெறும். தமிழ்நாட்டில் சித்ரா பௌர்ணமி, வைகாசி பௌர்ணமி போன்றவை இதற்கு உதாரணமாகவே சொல்லலாங்க. இதே போல பார்த்தீங்கன்னா ஆனி மாத பௌர்ணமி மற்றும் ஆனி மாத அமாவாசை ஆகிய இரண்டு விசேஷமான நாட்களில் இந்தியாவில் ஒரு சில மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்கள் அரச மரத்திற்கு பூஜை செய்து நோன்பு இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது வட சாவித்திரி நோன்பு அல்லது வட சாவித்திரி விரதம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சாவித்திரி விரதத்தை எப்போது இருக்கணும், எந்த மாதிரி இருக்கணும், இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இந்த சாவித்திரி விரதம் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த ஆனி மாத பௌர்ணமி நாள இருப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கணவருக்காக இந்த விரதத்தை மனதார இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த விரதத்தை பெண்கள் இருப்பதன் மூலம் என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவரோட நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் இது எல்லாமே நன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல உங்க குடும்பத்தில் உள்ளவர்களுடைய நற்பெயருக்காக இந்த விரதத்தை நீங்க கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விரதத்தை நீங்க இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்வில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி ஏற்பட்டு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்றாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா காரடையான் நோன்பு, வரலட்சுமி நோன்பு என்று தமிழ்நாட்டில் நிறைய நோன்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்ற கார்வா சவுத் விரதம் போலவே இந்த சாவித்திரி விரதம் மிகவும் முக்கியத்துவமானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சாவித்திரி விரதத்திற்கு எந்த மாதிரி பூஜை செய்யணும், எந்த மாதிரி முறையில் பூஜையை மேற்கொள்ளணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. வட சாவித்திரி விரதம் பார்த்தீங்கன்னா ஆனி மாத பௌர்ணமி நாளான இன்றைய நாள் கண்டிப்பாக செய்யணுங்க. அதாவது பஞ்சாங்கத்தின் படி பார்த்தீங்கன்னா ஆரணி பௌர்ணமி திதி பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் காலை 7:16 மணிக்கு தொடங்குகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் இந்த பௌர்ணமி திதி இருப்பதால் வெள்ளிக்கிழமை ராகு காலம் முன்பு அல்லது அதற்கு பின்பு நீங்க பூஜையை செய்யலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த சாவித்திரி விரதத்தின் வழிபாட்டு முறையும் தெரிஞ்சுக்கோங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து தலைக்கு நீராடி சிவப்பு அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை கண்டிப்பாக அணிய வேண்டுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா சாவித்திரி நோன்பு இருக்கும் நாளில் பார்த்தீங்கன்னா ஆலமரத்திற்கு பூஜை செய்வது வழக்கமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நீங்களும் இந்த சாவித்திரி நோன்பு இருக்கும்போது கண்டிப்பாக முதல்ல ஆலமரத்திற்கு பூஜை செய்வது ஒரு கட்டாயமான விஷயமாவே சொல்லலாங்க. நீங்கள் ஆலமரத்திற்கு பூஜை செய்வதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், பூக்கள் என்று பூஜைக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் நீங்கள் தயாராக எடுத்து வைத்து கொள்ளலாங்க. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆலமரத்தின் வேர்களுக்கு முதல்ல நீர் விட்டு அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பூக்கள், மஞ்சள், குங்குமம் போட்டு வைத்து பயிறு, வெல்லம் மற்றும் ஏதாவது ஒரு இனிப்புகளை நீங்கள் வழங்கலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரத்தை 7 முறை சுற்றி வலம் வந்து இறுதியில் அர்ச்சனை செய்து பிரகாரத்தை முடிக்கலாங்க. சாவித்திரி பார்த்தீங்கன்னா யமனிடமிருந்து தனது கணவனை மீட்ட கதையை கூறவோ கேட்கவோ செய்து பூஜையை நிறைவேற்றி கொள்ளலாங்க. அதே போல இந்த பூஜையை நீங்கள் செய்யும்போது நெய்வேத்தியமாக வைக்கப்பட்ட உணவுகளை பிரசாதமாக நீங்க கொடுக்கலாங்க.
பூஜை முடியும் வரை பார்த்தீங்கன்னா உணவு உண்ணாமல் விரதம் இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ஆண்களுக்காக தனது கணவருக்காக பெண்கள் இருக்கும் நோன்பு இந்த நோன்பு என்பதால் வட சாவித்திரி விரத நாளில் வழிபாடு செய்வதன் மூலம் பெண்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஸோ நீங்களும் இந்த நோன்பு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மனதார வேண்டிக் கொண்டு எந்த உணவையும் உட்கொள்ளாமல் விரதம் இருந்து இந்த சாவித்திரி நோன்பை நீங்களும் இருக்கலாங்க. இந்த சாவித்திரி நோன்பை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் இருக்கலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாத பௌர்ணமி நாள் முதல்ல ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பௌர்ணமி நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரதுனால இது ஒரு சிறப்பான விசேஷமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் பார்த்தீங்கன்னா கடவுள் வழிபாட்டுக்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமி நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விரதம் இருந்து உங்களுடைய கணவருக்காக மனதார வேண்டி இந்த சாவித்திரி நோன்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கைக்கே ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் இந்த நோன்பை முழு நம்பிக்கையோடு மனதார செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் பல விதமான மாற்றங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த நோன்பை இருக்கலாங்க. இந்த சாவித்திரி விரத நோன்பு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த ஆனி பௌர்ணமி நாளில் மட்டுமே இருப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாருமே சுத்தபத்தமாக குளித்து விட்டு வெள்ளிக்கிழமை எப்படி நீங்கள் ஒரு மங்களகரமான நிறத்தில் ஆடை அணிவீங்களோ அதே மாதிரி இன்றைய நாளும் மஞ்சள் அல்லது சிவப்பு நிற ஆடைகளை அணிந்து நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மனதார விரதத்தை இருக்கிறதுனால உங்கள் கணவருக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனை, சிக்கல், கஷ்டம் இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் சில சங்கடங்கள், மன அழுத்தம், சில குழப்பங்கள், அதே போல் உங்கள் கணவருக்கு இருக்கக்கூடிய வேலை ரீதியான பிரச்சனை, இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சாவித்திரி நோன்பு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிச்சயம் கை கொடுக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க.
ஸோ கட்டாயம் இந்த சாவித்திரி நோன்பு பார்த்தீங்கன்னா அனைத்து பெண்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்களே பல மாற்றங்களை கண்டிப்பாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆனி மாத பௌர்ணமி நாளான வெள்ளிக்கிழமை ஆன இன்னைக்கு வந்து சாவித்திரி நோன்பு எப்படி இருக்கணும், எந்த மாதிரி முறையில் பூஜை செய்யணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.